அனுரகுமாரோட ஆட்சி நல்ல ஆட்சியா நல்லா போகுதான்னு கேட்டா இது நாள் வரைக்கும் கொடி கட்டி பறந்தவர்கள் வேறு யாரும் இல்லை தன்னா நாட்டுல மேட்டு குடி பரம்பரை. என்ன நாட்டில் ராஜபக்சாக்கள் அல்லது ரணில் விக்ரமசிங்காக்கள் வட்டுக்கோட்டை வாழுகின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றி நன்றி நன்றி. இதுக்கு முன்னுக்கு பிரதமர்மார்கள் எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அங்கிருந்து பிளைட்ல வந்திருக்காம ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி, அப்ப இன்றைக்கு நீங்க கேட்கலாம், அந்த மாற்றம் இன்றைக்கு ஆட்சி பீடத்திற்கு வந்து 3 மாதமாச்சு, இப்ப மாற்றம் வந்துட்டுதான். இன்றைக்கும் இதற்கு முன்பு இவ்வாறான ஒரு கூட்டத்தை நடாத்தியது கிடையாது. இதுதான் முதல் தடவை இந்த பிரதேசத்தில் கூட்டம் நடத்துவது. அதன் பொழுது இன்றைக்கு அவருக்கு காலையிலிருந்து பல சந்திப்புகள் இருந்தது. பிறகு இன்று இதுக்கு பிறகு இன்னும் 2 கூட்டங்கள் இருக்கின்றது. அப்ப அந்த கூட்டங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்த கூட்டங்கள் நடத்துவது சம்பந்தமாக உரையாடி கொண்டிருந்த பொழுது முதலாவது கூட்டம் எங்க செய்யுது? என்கிட்ட 2 மணிக்கு ஆட்கள் கொஞ்சம் வாரது குறைவு. அது மாத்திரமல்ல வெயில் வேறு அடிக்கும், அந்த நேரத்தில் வேலையை விட்டு வந்திருக்க மாட்டோம். அதனால வேண்டி முதல் கூட்டம் எங்கு செய்யறது என்று கேட்கின்ற பொழுது மற்ற இடங்கள் ஆட்கள் வரமாட்டாங்க, அது செய்வாங்க அது செய்வாங்க, அப்படியாப்பட்ட உரையாடல்கள் இருக்கின்ற போது ஆனா எங்களுடைய வட்டுக்கோட்டையில் இருக்கின்ற அமைப்பாளர்கள் குறிப்பிட்டார்கள், தோழர் 2 மணி அல்ல, நீங்க சொல்ற டைமுக்கு நாங்க ஆட்கள் கொண்டு வரோம், ஆட்கள் வருவார்கள். ஏன் கேட்டா வட்டுக்கோட்டை மக்கள் அப்படியாப்பட்ட மக்கள். அதனால முதலாவது அந்த வட்டுக்கோட்டை வாழுகின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றி நன்றி நன்றியை நாங்கள் தெரிவித்துக்கொள்வோம். அடுத்ததாக வட்டுக்கோட்டை என்பது எனக்கு ஒன்று புதிதல்ல. ஏன்னா நாங்க இன்றைக்கு 15 வருடத்திற்கு முன்பு, 15 வருடத்திற்கு முன்பு இந்த பிரதேசத்துல வந்து அரசியல் செய்ய ஆரம்பித்தோம். அரசியல் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது எங்களுக்கு யாருமே இருக்க, யாருமே இருக்காத நேரத்துல இந்த வட்டுக்கோட்டையில வாழுகின்ற, மூலாய் பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் இருக்கின்றார்களே, வறுமையிலான வாடுகின்ற மக்கள், துன்பத்தில் வாடுகின்ற மக்கள், ஆனால் எங்களை ஆற தழுவிக்கொண்ட மக்கள். அதனால் அந்த மக்களுக்கு மீண்டும் எனது நன்றியை நான் தெரிவிக்க வேண்டும். எங்கிட்ட இருக்கும் ஒரு பயணம் ஒன்று ஆரம்பிக்கின்ற பொழுது எங்கேயாவது ஒரு மூலாதாரம் இருக்க வேண்டும்.
அப்ப எங்களுடைய மூலாதாரமே வேறு எதுவுமல்ல, இந்த வட்டுக்கோட்டையில் இருக்கின்ற பரமலிங்கம் அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ராசேந்திரம் அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நான் முதல்ல சொன்ன சுமதி தங்கச்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்க இருக்கின்ற ஏனைய சகோதரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்கள் தான் எங்களுடைய ஆரம்ப கால உறுப்பினர்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் எங்களுடைய ஆரம்ப கால உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய ஏதாவது ஒரு கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது அல்லது மக்கள் சந்திப்புகள் நடைபெறுகின்ற பொழுது, எங்களுடைய தலைவர்கள் வருகின்ற பொழுது, அந்த தலைவர்கள் வருகின்ற கூட்டத்திற்கு அல்லது மேதினங்களா மேதின கூட்டங்களுக்கு கூடுதலான மக்கள் கலந்து கொள்வார்களாக இருந்தால் அது வட்டுக்கோட்டை மூலாய் வாழ் மக்களாகும். அதனால் அந்த மக்களுக்கு அப்ப அந்த வகையில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு தான் எங்களுடைய அமைப்பு. அப்ப அந்த வகையில் நான் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது, நிச்சயமாக நாங்கள் 2 மணி அல்ல காலையில் 10 மணிக்கு வைத்தாலும் கூட இந்த மக்கள் நிச்சயமாக எங்களை ஆற தழுவிக்கொண்டு எங்களுடைய கூட்டத்தை வெற்றிகரமான கூட்டமாக நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. ஒன்று. இரண்டாவதாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், வரப்போறது வேறு யாருமல்ல, Hariniamarasooriya அவர்கள். Hariniamarasooriya என்பது வேறு யார், நாட்டினுடைய பிரதமர். அப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு முன்னுக்கு பிரதமர்மார்கள் எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அங்கிருந்து பிளைட்ல வந்திருக்காம ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி, என்ன இங்க ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களையும் போட்டு இணை இல்லைங்கிற விளையாட்டும் விளையாண்டு, என்ன பல ரகமான வாகனங்களும் வந்து என்ன இந்த பிரதேசத்தை சுத்தி அணைச்சி அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல தான் இங்க Hariniamarasooriya வந்திருப்பாங்க. இதற்கு முன்னர் இருந்திருப்பாங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Hariniamarasooriya அவர்கள் எங்களுடைய சகோதரி, எங்களுடைய பிரதமர், உங்களுடைய பிரதமர் மிக எளிமையாக உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கிறார். இதையும் விட எளிமையாக வந்திருப்போம், வேற எதுவும் இல்லை, தெரியாத நாட்டில் இருக்கின்ற நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதமரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு என்றதன் காரணமாக ஒரு சில பாதுகாப்பு வேலைகளை நாங்கள் செஞ்சிருக்கோம். அதே போன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த நிலைமையை நான் கொண்டு வரதுக்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற தேர்தல், அதுதான் ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இங்க இருக்கின்ற மக்கள் Anura திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக தெரிவு செஞ்சார். அப்ப அவரை தெரிவு செய்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மற்ற இடங்கள் எங்களுக்கு வாக்குகள் கிடைத்தது உண்மைதான். ஆனா எங்களுக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் கிடைத்தது மிகவும் 28,000 வாக்கு. அந்த 28,000 வாக்குகள் கிடைக்கின்ற பொழுது ஒரு சிலர் சொன்னார்கள், மற்ற இடங்களில் பார்க்கின்ற பொழுது மற்ற கட்சிக்காரர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தது, மற்ற ரணில் விக்ரமசிங்காவுக்கு அதே மாதிரி வாக்குகள் கிடைத்தது, மற்றது சங்கு கட்சிக்கும் கிடைத்தது. ஆனா மிகவும் குறைந்த வாக்கு கிடைத்தது யாருக்குன்னு கேட்டால் அனுரகுமார திசாநாயக்கா. ஏன் அந்த காரணம்? அப்ப அதன் பொழுது நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது இங்க இருக்கின்ற மக்கள் நம்மள அனுரையா Anura வரப்போறது இல்லை. ஏண்டா இது நாள் வரைக்கும் கொடி கட்டி பறந்தவர்கள் வேறு யாரும் இல்லை தன்னா நாட்டில் மேட்டு குடி பரம்பரை. என்ன இந்த நாட்டில் ராஜபக்சாக்கள் அல்லது ரணில் விக்ரமசிங்காக்கள் பிரேமதாசாக்கள் என்ன இப்படியாப்பட்ட பரம்பரை பரம்பரையாகத்தான் அந்த நாட்டில் இருக்கின்றவர்கள் ஆட்சி பீடத்துக்கு இருந்தார், ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு ஏழை தொழிலாளியினுடைய மகன், மிக கஷ்டப்பட்டு படித்து, படிப்பதற்கு கூட வசதி இல்லாது என்ன ட்ரெயின்லையும் ஏறி வடையும் விற்று அந்த வந்த பாதையில இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்று முந்தின நாள் போல துபாய்க்கு போயிட்டு 150 நாடுகளுடைய தலைவர்களை சந்திச்சார். 150 நாடுகளும் தேடி தேடி வந்தார்களாம். எங்க Anura, எங்க Anura, எங்க Anura, where is the Sri Lankan president தேடி தேடி வந்தார். அந்த அளவுக்கு இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு ஜனாதிபதியாக நீங்க எல்லாருமே சேர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் தெரிவு செஞ்சிருக்கோம். சரி, அப்ப அந்த நேரத்தில் எங்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனை தான் வேற எதுவும் இல்லை. யாழ்ப்பாணத்து மக்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு, இல்ல Anura வரமாட்டார், வேற ஆட்கள் தான் வருவாங்கட்டு மற்றவங்களுக்கு வாக்களித்து இருந்த காலம் Anura வந்துட்டார். அப்ப Anura வரமாட்டாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் தான் வேறு எதுவும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கு முன்பு நடந்த தேர்தல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 2019ஆம் ஆண்டு தேர்தல். கோட்டாபய ராஜபக்சாவுக்கு 69 லட்சம் வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு 45 லட்சம் வாக்கு, அனுரவுக்கு 4 லட்சம் வாக்கு. தேடி பாருங்க, கணித சூத்திரத்தின் படினா அனுரையிட வெற்றி சாத்தியமே இல்லாத ஒன்று கணித சூத்திரத்தின். ஆனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சமூக விஞ்ஞானம் என்பது அப்படி அல்ல. சமூக மாற்றங்கள் என்பது பெரிய பாய்ச்சலாக மாறி அது புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னார். அப்ப அந்த வகையில் இங்கிருந்த மக்கள் மத்தியில் இருந்த நம்பிக்கை எல்லாம் என்ன மாற்றத்துக்குள்ளாகி, அப்ப அந்த நேரத்தில் ஊடகவியலாளர் வந்து எங்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா உங்களுக்கு மிகவும் குறைந்த வாக்கு தான் யாழ்ப்பாணத்தில் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த நேரத்தில் நான் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு, யாழ்ப்பாணத்து மக்கள் எங்களுக்கு வழங்கிய 28,000 வாக்குகள் என்பது வாக்கு வீத தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வீத அதிகரிப்பில் இலங்கையிலேயே முதலாவது இடம் வேறு எங்குமல்ல, யாழ் மக்களுடைய வாக்குகளாகும். யாழ்ப்பாணம் தான் முதலாவது ஸ்தானத்தில் இருந்துச்சு. அதனால வேண்டி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, பொது தேர்தலில் இலங்கையில் முதலாவது கட்சியாக மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலும் யாழ் வாழ்கின்ற மக்கள் எங்களை முதலாவது கட்சியாக உயர்த்தி வைப்பார்கள் என்று நான் அன்றைக்கு எதிர்ப்பு. அதன் பிறகு இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லா மக்களும் சேர்ந்து யாழ்ப்பாணத்தை இது நாள் வரைக்கும் யாராலையும் அசைத்து பார்க்க முடியாமல் இருந்தது. நுவரெலியாவை யாராலையும் அசைக்க முடியாமல் இருந்தது. கொழும்பு மத்திய கொழும்பை யாராலையும் அசைக்க முடியாது இருந்தது. ஆனா இந்த முறை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாட்டில் இருக்கின்ற மக்கள் ஜாதி இன மத குல பேதங்கள் அனைத்தையும் மறந்து எல்லோரும் தேசிய மக்கள் சக்தியை ஓர் அணியாக ஒரு கொடியின் கீழ் முழு நாட்டையே கொண்டு வந்திருக்கின்றார். அதனால் வேண்டி அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் எங்களை முதலாவது கட்சியாக தெரிவு செஞ்சிருக்கிறார். அவர்கள் எங்களை தெரிவு செய்வதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, நாங்களும் கடந்த காலங்களில் இந்த நாட்டை மாற்றி அமைக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மாற்றமே இன்றைக்கு மக்களுடைய தேவையாக இருக்கின்றது என்று நாங்கள் கூறினோம். அந்த வகையில் மாற்றம் ஒன்று வேண்டும் என்று மக்கள் வாக்களித்தார். அப்ப இன்றைக்கு நீங்க கேட்கலாம், அந்த மாற்றம் இன்றைக்கு ஆட்சி பீடத்திற்கு வந்து 3 மாதமாச்சு, இப்ப மாற்றம் வந்துட்டதா? இப்ப கேட்கலாம், எல்லாருக்கும் அப்படி Anura குமாரோட ஆட்சி நல்ல ஆட்சியா, நல்லா போகுதான்னு கேட்டா நம்ம சொல்லுவோம், வாய்க்கு சொல்லுவோம் நல்லா போகுது அப்படின்னு சொல்லுவோம், ஏன்னா சிரிச்சு கொண்டு இருப்போம். இருந்தாலும் கூட மறுபக்கம் தெரியும், என்ன அரிசி விலை கூடி இருக்குது, தேங்காய் விலை கூடி இருக்குது, என்ன உப்புக்கும் தட்டுப்பாடு இருக்குது. அப்ப அதுக்கான வேண்டி வந்து 3 மாசத்துல இவனுங்களுக்கு இப்படியாப்பட்ட தட்டுப்பாடுகள்லாம் வரப்போகுது வந்திருக்குது. அப்படியா அந்த இவர்கள் எப்படா நாட்டை கட்டி எழுப்புவாங்கன்ற மக்கள் மத்தியில பிரச்சாரங்களை செய்கின்ற அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த நாட்டுல அரிசி தட்டுப்பாடுக்கான காரணம் என்னங்கிறது என்னை விட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கேட்டா இந்த பிரதேசத்துல இருக்கின்ற மக்கள் கூடுதலா விவசாயத்தை செய்கின்ற மக்கள். அப்ப அந்த மக்களுக்கு தெரியும், டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம்ங்கிறது பொதுவாகவே அரிசியில் ஒரு தட்டுப்பாடு ஏற்படும். அந்த தட்டுப்பாடு ஏற்படுறதுல இன்னும் கொஞ்சம் நூற்பாகமா இருக்கின்றது என்னன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை, கடந்த காலம் நடைபெற்ற தேர்தல் வந்ததன் பிறகு, தேர்தல் முடிந்ததன் பிறகு இறக்குமதி செய்ய வேண்டிய அரிசியை குறிப்பிட்ட நேரத்தில் இறக்குமதி செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதன் காரணமாக அரிசியில் ஒரு தட்டுப்பாடு ஏற்பட்டது ஒன்று. அதே போன்று தேங்காயில் தட்டுப்பாடு வருகின்ற பொழுது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தேங்காய் இன்றைக்கு முன்பு போலல்ல. இன்றைக்கு தேங்காய் தோட்டங்கள், தேங்காய் மரங்கள்லாம் தரிக்கப்பட்டு இருக்கின்றது, நிலங்கள் விற்கப்பட்டிருக்கின்றது.
அப்ப அதன் காரணமாக இன்றைக்கு தேங்காய் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. வீழ்ச்சிக்குள்ளுக்கும் கூட நாட்டில் தேங்காய் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதே நேரத்தில் தேங்காவை வேறு வேறு உப பொருட்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அதன் காரணமாக அதிலும் பாரிய தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டது. அப்ப அதனால வேண்டி இவைகளையும் நாங்கள் கணிசமான துரித கதியில ஈடுபட்டு இவைகளையும் கணிசமான முறையில முடிவுக்கு கொண்டு வந்தோம். முடிவுக்கு கொண்டு வந்ததன் பிறகு இன்றைக்கு மறுபக்கம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்த முன்ன இருந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு எங்கள் மீதான விமர்சனங்கள் இன்றைக்கு வந்து 3 மாசம் ஒன்றும் இல்லை. 3 மாதத்துல நாங்க சொன்ன நாங்க வந்த பிறகு நாங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்று அந்த மாற்றம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா Anura குமார் அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பிறகு முதலாவது அவருடைய பதவியேற்பு வைபவம், அதற்கு முன்னர் என்ன 3 லட்சம் 4 லட்சம் அல்லது 3 கோடி 4 கோடி ரூபாய் செலவழித்து பரிய ஜம்பவான்கள் போன்று பதவியேற்பு வைபவத்தை இடம்பெறுகின்ற பொழுது நடாத்திய பொழுது Anura குமார திசாநாயக்க அவர்கள் வெறும் 35,000 ரூபாய் மாத்திரம் செலவழித்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்கு. அது மாத்திரமல்ல, சுதந்திர தினத்துக்கும் பல கோடிக்கணக்கான ரூபாய் விரயமாகின்ற பொழுது மிகவும் சிம்பிளாக கொஞ்சம் பணத்தை மாத்திரம் செலவழிச்சு நாங்க நாட்டுக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு சுதந்திர தினத்தையும் கூட கொண்டாடி இருக்கோம். அப்ப இந்த வகையில் இன்றைக்கு ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு வருகின்றது. அதற்கு முன்பு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த இடத்துல நம்முடைய பிரதமர் இருக்கிறார், அது மாத்திரமல்ல 2 எம்பிமார்கள் இருக்கின்றார்கள். அதே போல நான் எடுத்துக்கொண்டார் அமைச்சர் மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் கேபினட் அமைச்சர்களும் தெரியும். கேபினட் அமைச்சர் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதை வந்து புரோட்டோகால்னு சொல்லுவாங்க. அதன் படி பார்க்க உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முதலாவது நபர் யாருன்னு கேட்டால் வேறு யாருமல்ல, இங்கே இருக்கின்ற கேபினட் அமைச்சர். அப்ப அந்த வகையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டா கேபினட் அமைச்சர்கள் 21 பேர் இருக்கிறோம். அந்த 21 பேர்ல யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்க இல்லை. 30க்கு அதிகமான பிரதி அமைச்சர்கள் இருக்கிறாங்க, யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்க இல்லை. எங்களுடைய அப்ப அந்த வகையில நாங்க எடுத்துக்கொண்டா வேற எதுவும் இல்லை. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் மேல இருந்தான், வானத்தில் இருந்தார்களே தவிர அவர்கள் தரைக்கு இறங்கவில்லை. தரையில் வாழ்கின்ற மக்களுடைய கஷ்டங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, வேதனை என்ன, அவருடைய பசி என்ன, பிணி என்ன என்பது அவர்களுக்கு புரியாது, தெரியாது, புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கவில்லை. ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் அப்படி இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்றும் கூட இந்த வட்டுக்கோட்டைக்கு வந்த பரமலிங்கண்ட வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சோறு கொஞ்சம் சாப்பிட்ட பிளேட்டுன்னு குடிக்காம போறது கிடையாது. இன்றைக்கு நான் ஒரு கேபினட் அமைச்சர், கேட்டு பாருங்க, அங்க இருக்கிற சுமதி என்று இருக்கு, அவனோட சின்ன வீடு இருக்குது, சின்ன வீடு ரொம்ப கஷ்டமான வீடு இருக்குது. அந்த கஷ்டமான வீட்டுக்கு போயிட்டு புள்ள தேத்துன்னு கொஞ்சம் ஊத்தம்மான்னு சொல்லி குடிச்சு போட்டு தான் நாங்க வாரது. அப்படித்தான் எங்களோட பழக்கங்கள் இருக்குது. ஏன் நாங்க இதை செய்யறோம்?
எங்களுக்கு கொண்டு போறதுக்கு எதுவுமே இல்லை. அதாவது மற்ற கட்சிகள் போன்று எங்களுடைய மடியை நிறைப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதனால எங்களுடைய தேவை, எங்களுடைய ஆசை, எங்களுடைய அபிலாஷை, எங்களுடைய நோக்கம், குறிக்கோள் எல்லாம் வேறு எதுவும் இல்லை, இந்த நாட்டை ஒரு நல்ல நாடாக மாற்றும். அந்த நல்ல நாடாக மாற்றுகின்ற போதுதான் இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல அரசியல்வாதிகள் தேவை, நல்ல அரசியல் கலாச்சாரம் தேவை என்கின்ற விதத்தில் தேர்தலுக்கு முன்பிருந்தே Anura திசாநாயக்க அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், நாட்டில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமா? மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் வேறு எதுவுமல்ல, முதல்ல அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அரசியல்வாதிகள் சாதாரண மனிதர்களாக மாற வேண்டும். என்றால் அந்த அரசியல்வாதிக்கு சாப்பாடு போடுறது யார், சல்லி கொடுக்கிறது யார், சமைக்கிறது யார், அந்த வாகனம் கொடுக்கிறது யார், வாகனத்துக்கு பெட்ரோல் அடிக்கிறது யார், சம்பளம் கொடுக்கிறது யார், எல்லாமே யாரும் அல்ல, இந்த நாட்டு மக்கள் இருந்து அறவிடப்படுகின்ற வரி. அந்த வரியின் மூலமாகவே இலங்கையுடைய வருமானமும் இன்றைக்கு கூடுதலாக பெரிய வருமானம் எதுன்னு கேட்டால் வேறு எதுவுமில்ல, வரி. வரியின் மூலமாக கிடைப்பது நாட்டின் ஒரு பிரதானமான வருமானம். அப்ப அந்த வரி பணத்துல தான் இன்றைக்கு அமைச்சர்மார்களா எம்பிமார்களா எல்லாவற்றையும் பராமரிக்கின்றவர்களாக இருக்கின்றோம். அப்படி பராமரிக்கலாக இருந்து கொண்டிருக்கின்ற போது அது மாத்திரமில்லை, கடைசி நேரத்தில் தேர்தல் காலகட்டங்கள்ல தேர்தலுக்கு அவனுக்கு ஓட்டு போட்டு அவனுக்கு விருப்ப வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறது யாருன்னு கேட்டா வேறு யாரும் இல்ல, நீங்க நம்மளுடைய மக்களுடைய வாக்குகள், மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு என்ன நம்ம இவனுங்களுக்கு வாக்களித்து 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 கடந்த 76 வருடங்களாக திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களோட தலையில மண்ணை வாரி போட்டிருக்கிறாங்க, அல்லது எங்களோட வாயில வாய்க்கரிசி போட்டிருக்கின்றார்களா இல்லையா என்பது தேடிப்பார். பிறக்கின்ற பிள்ளை இல்ல, கருப்பையில வளர்கின்ற பிள்ளையும் கூட இன்றைக்கு 16 லட்சம் ரூபாய் கடன்காரனாக மாற்றப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பிறக்கின்ற குழந்தை அல்ல, சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சொல்லுதம்மா, 2020ஆம் ஆண்டு 3667 குழந்தைகள், சிறுவர்கள், 10 வயசுக்கு குறைவான சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். சிறுவர் பாதுகாப்பு அதிகாரி சபை சொல்லுது. இதை ஒரு நாள் நான் யாழ்ப்பாணத்தில் சொல்லிக் கொண்டிருக்கேன். பெண்கள் தான் கூடுதலாக, சின்ன கூட்டம் இருக்கும். ஒரு சில பெண்கள் அழுதாங்க. நான் கேட்டேன், ஏம்மா அழுறீங்க? ஐயா நீங்க சொல்றது உண்மையா சார், ஆனா எங்களுடைய மனங்கள் எல்லாமே அசுத்தம் அடைஞ்சிருக்கா இல்லையான்னு தேடி பாருங்க. போட்டி பொறாம, யாராவது ஒரு பதவி உயர்வு பெற்றா அவருக்கு எதிராக நாங்க, இவருக்கு எதிராக நாங்க, மறுபக்கம் ஜாதி ரீதியா, மத ரீதியா, குல ரீதியா, இன ரீதியா எந்தெந்த வழியில பிரித்து சின்ன பின்னமாக இருக்கும் தேடிப்பார். அந்த கிராமத்துக்கு இந்த கிராமத்துக்கு ஒத்து வராது, இந்த கிராமத்துக்கு அந்த கிராமத்துக்கு ஒத்து வராது, இப்படிப்பட்ட பிரச்சனை.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு போதைப் பொருள் என்கிற அரக்கன் கீழ் இன்றைக்கு முழு சமூகமும் சீரழிக்கப்பட்டிருக்கின்றது. மறுபுறத்தில் நீங்க எங்களோட கையில் எல்லாத்துலையும் போன் இருக்குது. அந்த போன்ல பார்க்கறது நல்ல விடயங்களா இருந்தா எல்லாத்துக்கும் தேங்க்யூன்னு சொல்லலாம். ஆனா பார்க்கறது எல்லாமே கெட்ட விடயங்களாக இருக்கு. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த போதைப் பொருள் மதுப்பாவனையின் காரணமாக இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், யாழ் மாவட்டம் இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்குது. ஏன்னா உலகத்துல இரண்டாவது குடிகார நாடு இலங்கை என்கின்ற நாடு. அந்த பெருமை இன்னைக்கு எங்கள்கிட்ட தான் இருக்குது. ரெண்டாவது ஸ்தானத்தை வேற யாராலும் தட்டி பறிக்க இயலாம இருக்குது. ஒரு காலத்துல எடுத்துக்கொண்டா அந்த இலங்கை என்கின்ற இரண்டாவது குடிகார நாட்டுல கூடுதலான குடிகாரர்கள் எங்க இருந்தான்னு கேட்டா நுவரெலியா மாவட்டம். அது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய ஏரியா. ஆனா இன்றைக்கு அந்த எங்களுக்கிட்ட இருந்த அந்த முதலாவது ஸ்தானத்தை யாழ்ப்பாணம் தட்டி பறித்து விட்டது. அண்மையில நான் போயிட்டு மல்லாகத்துல எங்கள்ட எக்ஸஸ் டிபார்ட்மெண்ட் என் ஃப்ரெண்ட் இருக்கார், முன்ன இங்க இருந்து உங்களுக்கு தெரியும், 5 எக்ஸஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. நான் கேட்டேன், மச்சான் மல்லாக பிரதேசத்துல எத்தனை போது சாராயம் விற்படா விற்பீங்க உங்களோட இதுல? மச்சான் எங்களோட ஏரியாவில மாத்திரம் 60,000 போத்தல், மல்லாகத்துக்கு மாத்திரம் 60,000 போத்தல் விற்கப்படுது மச்சான். எங்க போயிருக்கும்? நான் சொல்ல வரேன், மறுபக்கம் நம்ம தேடி பார்ப்போம். மறுபக்கம் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகரிச்சிருக்கா இல்லையா? அதிகரிச்சிருக்கு. மறுபக்கம் இன்றைக்கு குற்றச்செயல்கள் அதிகரிச்சிருக்கா இல்லையா? அதிகரிச்சிருக்கு. அப்படி அந்த இந்த குற்றச்செயல்கள் அதிகரிப்பதன் காரணமாக இன்றைக்கு நாட்டுல வேறு விதமான வன்முறைகள். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த யுத்தத்தின் காரணமாக பல்வேறு பலதையும் இழந்த மக்கள் இழந்து இன்னைக்கு யுத்தம் முடிஞ்சு 15 வருடங்களாக இன்னைக்கு தேடி பாருங்களேன், 89,000க்கு அதிகமான விதவை பெண்களுடைய ஓலங்கள் இன்னமும் கேட்குதா இல்லையா? கேட்குது. அன்றைக்கு 28,000க்கு அதிகமான பிள்ளைகள் தாங்களுடைய பெற்றோர்களை தாயும் இல்லை தந்தையும் இல்லாம அனாதை இல்லங்கள் இருக்கின்றார். அண்மையில ஒரு அனாதை இல்லத்தினுடைய ஒரு தாயார் வந்து என்னென்ன சொன்னார், ஐயா முடியுமா இருந்தா வாங்க எங்களுடைய அனாதை இல்லத்திற்கு, எங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா.